எண்ணங்களும் கவலைகளும் நம் மனதை ஓயாமல் ஆட்டிப்படைக்கும் இவ்வுலகில் ஒரு எளிய பாடம் நமக்கு உண்மையான மன அமைதிக்கு வழிகாட்ட முடியுமா? ஓய்வில்லாத இளம் வாலிபனான அருணின் கதையையும் அவன் நிகழ்காலத்தில் வாழ்வதின் அற்புதத்தை எப்படி கற்றுக்கொண்டான் என்பதையும் காண்போம். பல ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ஒரு அழகிய மலை கிராமம் இருந்தது. அங்கே அருண் என்ற இருபத்தி நான்கு வயது இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் இதயம் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளாலும் எதிர்காலத்தை பற்றிய பயங்களாலும் கனமாக இருந்தது. அவனை சுற்றி இயற்கை அழகு நிறைந்திருந்தாலும் அருணின் மனமோ ஓயாத எண்ண புயலில் சிக்கி தவித்தது. அவன் தனக்கு தெரிந்த மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் மீண்டும் பெற ஒரு வழியை தேடினான். ஒரு நாள் அந்த மலைகளுக்கு அப்பால் ஒரு தொலைதூர கிராமத்தில் வசிக்கும் ஒரு பெரியவரை பற்றி அருண் கேள்விப்பட்டான். அவர் மிகுந்த ஞானம் நிறைந்தவர் என்றும் மனக்குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு சரியான வழிகாட்டுபவர் என்றும் மக்கள் பேசிக் கொண்டனர். ஒரு நம்பிக்கையுடன் அருண் அந்த பெரியவரை தேடி தனது பயணத்தை தொடங்கினான். பல நாட்கள் கடின பயணத்திற்கு பிறகு அவன் அந்த அமைதியான கிராமத்தை அடைந்தான். அங்கே ஒரு சிறிய வீட்டின் திண்ணையில் அந்த பெரியவர் கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருந்தார். அருகில் சென்ற அருண் சற்றே பதற்றமான குரலில், பெரியவரே, என் மனதில் எண்ணங்கள் ஓயவில்லை. என்னால் அமைதியை காண முடியவில்லை. எனக்கு உதவி செய்வீர்களா என்று கேட்டான். அந்த பெரியவர் புன்னகையுடன் கண்களை திறந்தார். அவரது முகத்தில் ஒரு சாந்தம் தெரிந்தது. மகனே, உனக்கு அமைதி வேண்டுமா? என்னுடன் வா, உனக்கு ஒரு சிறிய வேலை இருக்கிறது என்றார். அவர் அருணை வீட்டின் முற்றத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு செம்பு டம்ளரில் விளிம்பு வரை தண்ணீரை நிரப்பினார். அதை அருணிடம் கொடுத்து, இந்த தண்ணீரை கையில் ஏந்தி கொண்டு இந்த கிராமத்தின் கடை வீதி வரை சென்றுவிட்டு ஒரு சொட்டு கூட சிந்தாமல் திரும்பி வா என்று கட்டளையிட்டார். முதலில் தயக்கமாக இருந்தாலும் அருண் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டான். அந்த டம்ளரை இரு கைகளாலும் கவனமாக பிடித்துக்கொண்டு குறுகலான பரபரப்பான கிராமத்து சாலையில் நடக்கத் தொடங்கினான். அவனை சுற்றி குழந்தைகள் விளையாடும் சத்தம், வியாபாரிகளின் கூச்சல், கோவில் மணியின் ஓசை என பல சத்தங்கள் இருந்தன. ஆனால் அருணின் கவனம் முழுவதும் அந்த டம்ளரிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட சிந்திவிடக்கூடாது என்பதிலேயே இருந்தது. அவன் மெதுவாக மிகுந்த கவனத்துடன் நடந்து சென்று மீண்டும் அந்த பெரியவரிடம் வந்து சேர்ந்தான். பெருமையுடன் அவன், பெரியவரே, செய்துவிட்டேன், ஒரு சொட்டு கூட சிந்தவில்லை என்றான். அந்த பெரியவர் புன்னகையுடன் கண்களை திறந்தார். அவரது முகத்தில் ஒரு சாந்தம் தெரிந்தது. மகனே, உனக்கு அமைதி வேண்டுமா? நீ நடந்து சென்ற வழியில் குழந்தைகளின் சிரிப்பொலியையோ அல்லது கோவில் மணி ஓசையையோ கவனித்தாயா? குழம்பி அழிந்த அருண், பெரியவரே, என் கவனம் முழுவதும் இந்த தம்ளர் மீதேயே இருந்தது. பெரியவரின் புன்னகை விரிந்தது. அதுதான் மகனே உனக்கான பாடம். உன் முழு கவனமும் நிகழ்காலத்தில், அதாவது அந்த தண்ணீரின் மீது இருந்தபோது உன் மனதில் வேறு எந்த குழப்பமும் இல்லை. கவலையளிக்கும் கடந்த காலமோ பயமுறுத்தும் எதிர்காலமோ உன்னை தொந்தரவு செய்யவில்லை. உன் மனம் முழுமையான அமைதியில் இருந்தது. அந்த நொடியில் அருணுக்கு அந்த உண்மை புரிய தொடங்கியது. உண்மையான அமைதி என்பது நாம் தேடிச் செல்லும் ஒரு இடம் அல்ல, அது நாம் ஒவ்வொரு கணத்திலும் வாழ வேண்டிய ஒரு நிலை. அவன் நன்றியுடன் தலைவணங்கி இப்போது புரிகிறது பெரியவரே, என் மனதை அமைதிப்படுத்த நான் நிகழ்காலத்தில் வாழ வேண்டும். அப்போதுதான் உண்மையான அமைதி கிடைக்கும். அருண் தன்னோட கிராமத்திற்கு திரும்பிச் செல்லும் போது அவனுள் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருப்பதை உணர்ந்தான். அவனுடைய ஓய்வில்லாத மனம் அமைதி பெற்றிருந்தது. அந்த அமைதி அவனுக்கு வெளியில் இருந்து கிடைக்கவில்லை, அது அவனுக்கு உள்ளிருந்தே மலர்ந்தது. அருணின் இந்த பயணம் நமக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், நாம் அனைவரும் தேடும் மன அமைதியின் திறவுகோல் நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ்வதில்தான் இருக்கிறது. அந்தந்த கணத்தில் நாம் கவனம் செலுத்தும் போது நமக்குள் இருக்கும் புயல்களை நம்மால் அமைதிப்படுத்த முடியும். அடுத்த முறை இது போன்ற வாழ்க்கை பயணங்களில் மறைந்திருக்கும் ஞானத்தையும் நிகழ்காலத்தின் சக்தியையும் வெளிப்படுத்தும் மேலும் பல உத்வேகமூட்டும் கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம். அருணின் இந்த மாற்றத்திற்கான பயணத்தில் எங்களுடன் இணைந்திருந்ததற்கு நன்றி. இந்த பாடத்தை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். அமைதி என்பது நமக்கு உள்ளேயே இருக்கிறது. அது நாம் நிகழ்காலத்தில் கண்டறிய காத்திருக்கிறது. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திக்கும் வரை நலமுடன் இருங்கள், அமைதியுடன் வாழுங்கள்.